Praise the Lord. ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லட்டுமா? யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 26வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் ஊழியத்துக்கு என்று சொல்லி ஒரு தேவ மனுஷன் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து, ஆண்டவரே என்னை ஊழியத்திற்கு அழைத்து என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி ஜெபித்தாராம். பல நாட்கள் ஜெபித்த அவரை ஒரு நாள் ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை அறிந்து அழைத்து ஊழியத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில், அது ஒரு தீவான பகுதி, அந்த தீவில் போய் நீ ஊழியம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அந்த மனுஷனை அழைத்தாராம். அந்த மனிதனும் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஊழியம் செய்யும்படியாய் ஒரு படகிலே பிரயாணப்பட்டு அந்த தீவுக்கு கடந்து சென்றாராம். அங்கே கடுமையான ஊழியத்தை அவரால் முடிந்த அளவுக்கு செய்தாராம். ஆனால் அந்த ஊழியத்தில் ஒருபோதும் அவருக்கு விசுவாசிகளில் பெருக்கத்தையோ ஆத்துமாக்களில் அறுவடையோ அவர் காண முடியாமல் ரொம்ப சோர்ந்து போய் ஆண்டவர்கிட்ட கேட்டாராம், ஆண்டவரே என்னை ஊழியத்திற்கு அழைத்தீர், நீ சொன்னது போலவே நான் இந்த பட்டணத்துக்கு இந்த தீவுக்கு வந்து ஊழியம் செய்கிறேன், ஆனால் என்னால் ஒரு ஆத்துமாவை கூட அறுவடை செய்ய முடியவில்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு கேட்டாராம். இப்போ ஆண்டவர் சொன்னாராம், நீ என்ன நம்பி இந்த ஊழியத்திற்கு வந்தாய், ஆனால் இந்த ஊழியம் செய்கிற இடத்துல நீ என்னை விசுவாசிக்கவில்லை என்று சொன்னாராம். உடனே அவர் வருத்தப்பட்டு, ஆண்டவரே நான் விசுவாசித்து தானே இந்த ஊழியத்திற்கு வந்தேன், விசுவாசத்தோடு தானே இந்த ஊழியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், நீ வந்திய ஒரு படகு, அதை போய் பார் என்று சொன்னாராம். போய் பார்த்தபோது அந்த படகை அவர் கட்டி வைத்திருந்தாராம் ஒரு கொம்புல. அப்போ ஆண்டவர் கேட்டாராம், ஏன் இந்த படகை இந்த கொம்புல கட்டி வச்சிருக்கிறேன்னு கேட்டாராம். இப்போ ஆண்டவர்கிட்ட அந்த மனுஷன் சொன்னாராம், ஆண்டவரே நான் இந்த பகுதியிலேருந்து போகணுன்னா இந்த போட் வழியாக தான் போய் ஆகணும், அதனால் இது எனக்கு தேவைப்படும்னு கட்டி வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ ஆண்டவர் சொன்னார், அந்த கட்டை நீ அவிழ்த்து விடு, அந்த படகை அவிழ்த்து விடு, என்ன நம்பு, நான் உன்னை பயன்படுத்துவேன் என்று சொன்னாராம். இன்னைக்கு சின்ன இடங்களில் கூட ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை நம்பி ஊழியத்திற்கு வந்தபோது ஆண்டவர் ஒருபோதும் அவர் நம்மை கைவிடாமல் விளைச்சலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் மேலே சின்னதோ பெருசோ விசுவாசம் வைக்கும்போது, கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை வைக்கும்போது அவர் நம்முடைய ஊழியத்தில் பெரிய பெருக்கத்தை தந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். God bless you.